Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Readymade Nightyயை நம்ம சைஸுக்கு எப்படி நம்ம ஆல்ட்ரு பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நம்ம என்னதான் Readymade Nighty ஒரு அவசரத்துக்கு மேக்ஸிமம் வந்து Readymade Nighty தான் வாங்குவாங்க. இப்போ நம்ம Readymade Nighty வாங்கினோன்னா எப்பயுமே வந்து நம்ம ஒரு எக்ஸல் சைஸு, டபுள் எக்ஸல் சைஸுன்னு சொல்லி வாங்குவோம். ஆனால் அது நம்ம அளவுக்கே இருக்காது. அது உயரம் கூடுதலாக இருக்கும், அப்புறம் பாடி அகலமும் கூடுதலாக இருக்கும், கையோட அகலம் கேட்கவே வேணாம், அதை விட கூடுதலாக இருக்கும். ஒரு சிலர் அப்படியே போட்டுக்கிடுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து நம்மகிட்ட டெய்லர்கிட்ட கஸ்டமர் வந்து இதை எங்கள் சைஸுக்கு நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறப்ப எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கணும். முத வந்து நைட்டியை கஸ்டமருக்கு மேலே தோள்பட்டையில் இப்படி வச்சு பார்த்துருங்க. விரித்து வச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு எவ்வளோ உயரம் வேணும் அப்படின்றத மெஷர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பாடி அகலம். சில கஸ்டமர்ஸாக அவங்களே போட்டு பார்த்துட்டு தான் வருவாங்க. எப்பா போட்டு பார்த்துட்டு இது இவ்வளோ லூஸாக இருக்குது, கை இந்த அளவு பிடிங்க அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட எந்த அளவுக்கு கையை பிடிக்கணும், எந்த அளவுக்கு உயரத்தில் நம்ம பிடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் உயரம், அவங்க உயரம், இந்த கையோட அகலம், பாடி அகலம் ஒரு சிலர் லூஸாகவே இருக்கட்டும்பாங்க, ஒரு சிலர் எங்களுக்கு கொஞ்சம் டை ஒரு சைடில் கொஞ்சம் பிடிச்சி விடுங்க அப்படின்பாங்க. அதனால கஸ்டமருக்கு எப்படி வேணுன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது போல் நம்ம தைக்கணும். இப்போ நான் வந்து ஒரு நைட்டி, எக்ஸல் நைட்டி, அதை வந்து இப்போ உயரம் கூடுதலாக இருக்குது, அது உயரத்தை மார்க் பண்ணி வெட்டி எடுத்துருவோம். இப்போ இந்த நைட்டியில் வந்து உயரம் வந்து நமக்கு ஐம்பத்தி ஒன்று. அப்போ ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறப்ப நம்ம எவ்வளோ கூடுதலாக இருக்குது அப்படின்றத பார்க்கணும். முதல் நான் உங்களுக்கு இப்போ பாருங்கள், தோள்பட்டையில், அதாவது ஷோல்டரில், நம்ம நைட்டியோட ஷோல்டரில் டேப்பை வச்சுக்கோங்க. பாருங்கள், ஷோல்டரில் டேப்பை வச்சுருக்கோம். இப்படி வச்சுட்டு கீழே உயரத்தில் எவ்வளோ வரைக்கும் வருது அப்படின்றத பார்ப்போம். நமக்கு இப்போ உயரம் ஐம்பத்தி அஞ்சரை இருக்குது. இப்போ நமக்கு தேவை ஐம்பத்தி ஒன்று. அப்படிங்கிறப்ப கூடுதலாக வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலரை இன்ச் அளவுக்கு இந்த நைட்டி கூடுதலாக இருக்குது. இப்போ கஸ்டமர் ஒரு சில பேர் வெட்டிட்டு தச்சு விட்ருங்க அப்படிம்பாங்க. வெட்டினோன்னா தையலுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம வெட்டணும் கீழே மடித்து தைக்கிறதுக்கு. ஒரு சிலர் அப்படியே வந்து இந்த மாதிரி மடித்து தைக்க சொல்லிடுவாங்க.
மடித்து தைச்சிருங்க, வெட்டிடாதீங்கப்பா. துணி அதாவது நைட்டி வந்து காட்டன்னால நமக்கு தண்ணியில் போட்டோன்னே டக்குன்னு சுருங்கிரும். அதனால் ஒரு அரை இன்ச்சு நீங்கள் கூடுதலாகவே வச்சு கீழே உயரத்தை வச்சு வெட்டுங்க. எனக்கு ஐம்பது ஐம்பதரை இருந்தது, நான் ஐம்பத்தி ஒன்று ஆக்கிக்கிட்டேன். இப்போ அதோட ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்துக்கிறோம் தையலுக்கு கீழே மடித்து தைக்கிறதுக்காக. ஐம்பத்தி ரெண்டு, இந்த ஐம்பத்தி ரெண்டு அளவுக்கு நான் குறித்து இதை வெட்டி விட போகிறேன். இப்போ கீழே நாலரை இன்ச்சு நமக்கு உயரம் கூடுதலாக இருந்துச்சு, நான் மூன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன். இப்போ தான் பொடிசாக இந்த கீழே மடித்து தைச்ச மணி நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். கீழே ஃபுல்லு மூன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வெட்டி எடுத்துடலாம். நைட்டியோட உயரத்துக்கு தேவையான அளவு நம்ம தையலுக்கு விட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். கையோட உயரம்லாம் சரியாக இருக்குது. நமக்கு கை சுற்றளவு மட்டும் அதிகமாக இருக்குது. கை சுற்றளவு மட்டும் நம்ம அவங்களுக்கு ஆறரை இன்ச்சு வைக்க சொல்லியிருக்காங்க, ஆறரை இன்ச்சு வருது. அதனால் இந்த இடத்துல நம்ம உள்ளே தைப்போம் இல்லையா, ஒரு தையல் போடையில் நம்ம அந்த ஆறரை இன்ச்சுக்கு வச்சு நம்ம உள்ளே தைச்சிடலாம். அதே போல் பாடி அகலம் வந்து ஒரு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு அவங்க ரொம்பவே லூஸாக இருக்குது அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு இன்ச்சும் அந்த சைடு பாடி அகலத்தில் ஒரு இன்ச்சும் நம்ம பிடிச்சோம்னா மொத்தத்துக்கு நாலு இன்ச்சு குறையும். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப லூஸாக இல்லாமல் நார்மலாக இருக்கும். இப்போ இப்படி தான் நம்ம நைட்டியை வெ வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எப்படி கையை தைக்கிறது, உடம்பை தைக்கிறது அப்படின்றதையும் பார்த்தோம். இப்போ நைட்டியை நம்ம உள்பக்கமாக திருப்பி விட்டுறலாம். இப்போ நம்ம இந்த கை சுற்றளவு குறிச்சிட்டு ஆறரை இருக்குது, ஆறரை வைக்கணும். இந்த கை சுற்றளவாக குறிச்சிடலாம். ஆறரை இங்கே குறிச்சாச்சு. இந்த பாடி அகலத்தில் இந்த தையல்லேருந்து ஒரு இன்ச்சு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஒரு இன்ச்சை இப்படியே கொண்டு வந்துடுங்க, இந்த ஆறரைக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ இப்படியே இந்த இடத்துல மட்டும் இந்த பாக்கெட் வச்சுருப்பாங்க பாருங்கள், அதுக்கு பாக்கெட் வச்சுருப்பாங்க பாருங்கள், அதுக்கு இப்போ மேலே ஒரு நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. நான் நாலு வைக்கிறேன். அது வரைக்குமே நம்ம அந்த ஒரு இன்ச்சில் கொண்டுட்டு வந்துட்டு ஒரு இன்ச்சில் கொண்டு வந்து அதுக்கப்புறம் லேசாக அப்படியே குறைச்சிக்கிட்டே வந்து இந்த பாக்கெட் மேலே பார்த்துக்கணும். பாக்கெட் வச்சுருக்கனால இந்த சைடில் நமக்கு ரெண்டு பாக்கெட்டு இங்கே தச்சோன்னா பாக்கெட் ஜாயிண்ட்டு தைக்காத மாதிரி பார்த்துக்கணும். இது தனியாக தான் இருக்குது அப்படிங்கிறப்ப இதை நல்லா இழுத்து விட்டுட்டு இப்படியே நம்ம இதில் தச்சுட்டு வந்துருப்போம். அடி துணி சரியாக இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டு இப்படியே நம்ம கீழே வரைக்குமே வந்து நம்ம நேராக தச்சிடலாம். இதே அளவுக்கே தச்சிடலாம். இந்த இடத்துல மட்டும் நம்ம கூட்டிட்டு அப்படியே குறைச்சிக்கிட்டே வந்துடலாம். கை ஓரத்தில் இலையாடணும், அதே போல் கீழ்ப்பகுதியில் முடிக்கிற இடத்துலையும் இலையாடிடணும்.
நம்ம இலையாடிடலாம். இப்போ ஒரு பக்கம் நம்ம தச்சிருக்கோம், இதே போலயே நம்ம அடுத்த பக்கமும் தச்சிடலாம். இந்த பக்கம் பாக்கெட் இல்லை, அதனால் இப்படியே நீங்கள் கொஞ்சம் தூரம் கொண்டுட்டு வந்து அப்படியே குறைச்சிக்கிட்டே வந்து குறைச்சிக்கிட்டே வந்து நம்ம எங்கே தச்சிருக்காங்களோ அதிலே தச்சு விட்டுறலாம். இப்போ நைட்டியில் நம்ம கையோட அகலத்தையும் கம்மி பண்ணியாச்சு, பாடியோட அகலத்தையும் நம்ம கம்மி பண்ணி சைட் ஜாயிண்ட்டில் சரி பண்ணி அதே போல் கை சுற்றளவையும் நம்ம சரி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம உயரத்துக்கு கீழே வெட்டி விட்ருக்கோம் இல்லையா, அதையும் மடித்து தைக்கணும். ஒருவேளை இப்போ இந்த நைட்டியில் வந்து கழுத்து சரியாக இருக்குது, ஒருவேளை நம்ம கஸ்டமர் வந்து கழுத்து பெருசாக இருக்குப்பா அப்படின்னு உங்களுக்கு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஷோல்டர் பாருங்கள், இங்கே தச்சிருக்காங்க பாருங்கள், பின்பக்கம் முன்பக்கம் ஜாயிண்ட்டு ஷோல்டர் ஜாயிண்டில் சரியாக இதை பிடிச்சிக்கோங்க. இதை சரியாக நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இங்கேருந்து இப்படியே நான் வரைஞ்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி பாருங்கள், இங்கே வந்து இங்கேருந்து இப்படியே தச்சு அப்படியே மேலே குறைக்கிறோம். இங்கே கழுத்துக்கிட்ட மட்டும் ஒரு அரை இன்ச்சு வர்ற மாதிரி பின் கழுத்து முன் கழுத்து ரெண்டையும் இப்படி சமமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த ஷோல்டரை சரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வரைஞ்சி நீங்கள் இங்கே ஓரத்தில் இலையாடிடுங்க. இங்கே இலையாட அவசியம் இல்லை, இங்கே இலையாடிடுங்க. இந்த மாதிரி இதே பக்கமும் நீங்கள் பிடிக்கையில் உங்களுக்கு கழுத்து பெருசாக இருந்தது அப்படின்னா இது வந்து நார்மல் ஆகிடும், சரியாயிரும். அப்புறமா நம்ம கீழே மடித்து தைச்சிடலாம். இப்போ கீழே வந்து ஒரு சிலர் எனக்கு அப் வெட்டலாம் வேணாம், அப்படியே மடித்து தைச்சிருங்க கூடுதலாக இருக்கிறத அப்படின்னாங்கன்னா நீங்கள் அப்படியே வெட்டாமல் அந்த அளவை மட்டும் நம்ம மடித்து ஒரு தையல் மட்டும் இந்த மாதிரி மடித்து ஒரு தையல் போட போகிறோம். இப்போ நம்ம வந்து வெட்டிட்டோம். வெட்டுறதும் வந்து நான் ஒரு இன்ச்சு தான் தையலுக்கு விட்டுருக்கேங்கிறப்ப இந்த மாதிரி பொடிசாக அரை இன்ச்சு மடித்து திரும்ப ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இப்படி மடித்து தைச்சிடலாம். இதே இது உங்களுக்கு கூடுதலாக வேணும் மடிக்கிறதுக்கு அப்படின்னா கூட ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சாக விட்டுக்கலாம். அந்த மாதிரி கூட விட்டுட்டு நீங்கள் என்ன அளவு கூடுதலாக விட்டீங்களோ அதே அளவுக்கு மேலே மடித்து தைச்சிருங்க. சுற்றி நம்ம இந்த ஒரு இன்ச் அளவுக்கு மொதல் அரை இன்ச்சு மடிக்கிறோம், அதுக்கப்புறம் இன்னொரு அரை இன்ச்சு மடிக்கிறோம். இப்போ சுற்றி நம்ம தைச்சிட்டு வந்துடலாம்.
ஆரம்பித்த இடம் வந்துருச்சு. ஃபுல்லாக கீழே மடித்து தைச்சிட்டோம். லேசாக தைச்சு அப்படியே எடுத்தோம். இங்கே இலையாடலாம் வேண்டாம், ஏன்னா இங்கேயும் கொஞ்சம் தள்ளி தைச்சிருக்கோம், இங்கேயும் தள்ளி தைச்சிருக்கோங்கிறப்ப அது பிரியாது. இப்போ உயரத்தை சரி பண்ணுறதுக்கு கீழேயும் நம்ம வெட்டிட்டு மடித்து தைச்சிட்டோம். இப்போ நைட்டியை நம்ம ஆல்ட்ரு பண்ணியாச்சு. கை கை சுற்றளவை சரி பண்ணியிருக்கோம். அதே போல் பாடி அகலமும் பெருசாக இருக்குது, அப்போ கை அகலமும் பெருசாக இருக்கும். அப்படியே கை சுற்றளவு குறித்து இந்த ஒரு இன்ச் அளவுக்கு உள்ளே பிடிக்க சொன்னதுக்கு நெட்டாக நம்ம ஒரு இன்ச் அளவு ஒரு இடுப்பு வரைக்கும் வர்ற மாதிரி அதுக்கப்புறம் குறைச்சிக்கிட்டே வந்துடணும். இப்போ பாருங்கள், நமக்கு சைஸே கொஞ்சம் சின்னதாக இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம உயரத்தையும் நம்ம என்ன அளவு வேணும் அப்படிங்கிறத தையலுக்கு விட்டு வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம கீழே மடித்து தைச்சாச்சு. கீழே மடித்து தைச்சிருக்கோம், அழகாக வந்திருக்கு. இப்போ கழுத்து நான் இதில் சரியாக இருக்குது, உங்களுக்கு கூடுதலாக இருந்தால் எப்படி நான் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் கழுத்தும் கூடுதலாக இருந்துச்சுன்னா நீங்கள் அது போல் தைச்சிருங்க. இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்கள் முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் வாங்கலாம். ஏரியாவை பொறுத்து அது மாறும். நீ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.